பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 34, இறை வார்த்தைகள் 8 மற்றும் 9. ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள். அவரிடம் அடைக்கலம் புகுவோர் பேறு பெற்றோர். ஆண்டவரின் தூயோரே, அவருக்கு அஞ்சுங்கள். அவருக்கு அஞ்சுவோருக்கு எக்குறையும் இராது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. அதிகாலையிலே ஒரே குடும்பமாய் நாங்கள் அனைவரும் உம்மை தேடி வந்திருக்கின்றோம் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக. அதிகாலையிலே நீர் எங்களை சந்திக்கின்றீர் ஆண்டவரே. உம்மை நாங்கள் சந்திக்கும் பொழுது மகிழ்ச்சி கொள்கின்றோம். அந்த தருணத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம் ஆண்டவரே. உமது திரு சமூகத்தில் இருந்து உம்மை நோக்கி மன்றாடி ஆண்டவரே, உம்மிடம் எங்களுடைய குறைகள், வேதனைகள், கண்ணீர், கவலைகள் எல்லாவற்றையுமே சொல்லக்கூடிய நேரத்திலே எங்களுக்குள்ளே ஒரு அமைதியும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கடந்து வருவதை பார்க்க முடிகின்றது. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம் அப்பா. கடந்த நாட்களிலே ஆண்டவரே, நாங்கள் வேதனையோடு இருந்த பொழுதும் உம்மை நோக்கி ஜெபித்த நேரத்திலே எங்களுடைய வேதனைக்கு மருந்தாக உமது வார்த்தைகளை கொடுத்து எங்களை தேற்றியதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, உம்மை தேடுவதற்காக அதிகாலையிலே எழுந்து முழங்கால் படியிட்டு உம்மை நோக்கி கரங்களை விரித்து ஜெபித்த பொழுது விண்ணகத்தில் இருந்து நீர் இறங்கி வந்து உமது மார்போடு எங்களை அணைத்து தாலாட்டி சீராட்டியவரே, உம்மை ஆராதிக்கின்றோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய வாழ்க்கையில் இன்பங்களை நீர் தந்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய தாய் தகப்பனை ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களையும் நிறைவாக ஆசீர்வதித்து பலப்படுத்தி இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த நாளிலும் கூட தகப்பனே, யார் யாரெல்லாம் உண்மையிலே உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக வந்து நின்று என் ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம், என் ஆண்டவருக்கு எதிராக குற்றம் புரிந்திருக்கின்றோம், எங்களுடைய ஆண்டவருடைய பெயரை நாங்கள் அவமானப்படுத்தி இருக்கின்றோம் பாவத்தின் நிமித்தம் என்று சொல்லி மார்போடு அடித்து கொண்டு உமது கால்களை பற்றி பிடித்து கொண்டு ஆண்டவரே உம்முடைய தழும்புகளை முத்தமிட்டு ஜெபித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன் ஆண்டவரே. கடவுள் பயத்தோடு உம்மை தேடி வந்து இருக்கிறார்கள். என் ஆண்டவர் என்னை தூய்மைப்படுத்த மாட்டாராம், என் ஆண்டவர் என்னை தொட மாட்டாராம், என் ஆண்டவர் இந்த நாளிலே என்னை அரவணைத்து என்னை தேற்ற மாட்டாராம், என் ஆண்டவர் என்னோடு கூட இருந்து என்னை பலப்படுத்த என்று சொல்லி பாவங்களை அறிக்கையிட்டு ஜெபிக்கிறார்களே, இவர்கள் மீது மனம் இறங்குவீராக. உமது கல்வாரி ரத்தம் ஊற்றப்படுவதாக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் தூய்மை அடைய வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இவர்கள் எல்லோருமே பாவிகள் என்பதை நாங்கள் அறிகின்றோம். நானும் அறிகின்றேன், நானும் பாவியாக இருக்கின்றேன். அவற்றை நீரும் அறிந்திருக்கின்றீர். ஏனென்றால் இருளில் செய்யக்கூடிய பாவங்களை ஒளிக்கு கொண்டு வரக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர். ஆண்டவரே, மறைமுக பாவங்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வரக்கூடிய தெய்வமாய் நீர் இருக்கின்றீர். எனவே தகப்பனே, உம்மை தேடி வந்திருக்கின்றோம். எங்களுக்கு எந்த ஒரு குறையும் இருப்பது இல்லை. நீர் எங்களுக்கு மன்னிப்பு தரக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் மன்னிப்பு பெறுவோம் சுவாமி. ஏனென்றால் யாருமே இந்த உலகத்தில் புதியதாய் பிறக்கிறவர்களாலும் சரி, ஆண்டவரே, பிறந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்களும் பரிசுத்தவான் கிடையாது என்பதை அறிகின்றோம். ஆனால் உம்மை மீது பற்று கொண்டு உமது வார்த்தைகளை கடைபிடித்து ஆண்டவரே உம்முடைய ஆற்றலுக்கு கீழ் கடந்து வந்து நாங்கள் நடக்கக்கூடிய வேளையிலே எங்களுடைய தவறுகளை உணர்ந்து கொள்ள முடிகின்றது. எங்களுடைய தவறுகளை உணர்த்தக்கூடிய தெய்வம் நீராக இருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் உமது கரம் எங்களை தொடட்டும் அப்பா. நீர் எங்களை தொடும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் பரிசுத்தம் அடைவோம். திருப்பாடல்கள் 20வது அதிகாரம் 1வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நெருக்கடி வேளையில் உமக்கு ஆண்டவர் பதிலளிப்பாராக, யாக்கோப்பின் கடவுளது பெயர் உம்மை பாதுகாப்பதாக என்கின்ற வார்த்தையின்படி நெருக்கடியான வேளையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் சந்திப்பீராக. ஆண்டவரே, நான் எப்படி இந்த உலகத்தில் வாழப் போகின்றேன்? என்னுடைய வாழ்க்கை ஒரு பாலை நிலமாக இருக்கின்றது, குடும்ப வாழ்க்கையில் நிம்மதி இல்லையே, தற்கொலை செய்து கொள்ளவா என்கின்ற தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிறவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இவை அனைத்தும் சாத்தானுடைய கரங்களில் இருந்து வருவன என்பதை புரிந்து கொண்டு நெருக்கடியான வேளையிலும் உம்மை தேடக்கூடிய பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த உலகத்திலே அநேக ஆணவ மிக்கோர் உண்டு. ஆண்டவரே, இந்த உலகத்திலே அநேக பேர் தற்பெருமையோடு அலைந்து திரிகிறவர்கள் உண்டு. அவர்களுடைய பிடிகளில் இருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் என்னோடு இணைந்து குழந்தை பாக்கியத்திற்காக செபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ, ஐயோ திருமணம் ஆகி பல வருடங்கள் ஆகிவிட்டனவே, எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் இல்லையே, எல்லோரும் என்னை பற்றி தவறாக பேசுகிறார்களே, என்னுடைய வாழ்க்கை அவமானத்தில் கடந்து செல்கின்றது என்று சொல்லி ஆண்டவரே தன்னுடைய அவமானங்கள், வேதனைகள் எல்லாவற்றையும் உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்து குழந்தை பாக்கியத்திற்காக ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கூக்குரலையும் கேட்பீராக.
குழந்தை பாக்கியத்தை கொடுப்பீராக. கற்பத்தின் கனியை ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் அவர்களை தொடும் பொழுதும் நீர் அவர்களை ஆசீர்வதிக்கும் பொழுதும் உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் அப்பா. இந்த நாளிலும் கூட தகப்பனே, அநேக பிள்ளைகளை நீர் தொட்டு கொண்டு இருக்கின்றீர். அநேக பிள்ளைகளை பாதுகாக்க வல்லமையான தூதர்களை நீர் அனுப்பி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களோடு தங்கும் ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுது கொடியவர்கள் எங்களுக்கு எதிராக தங்களுடைய வார்த்தைகளை உதிர்க்க முடியாது ஆண்டவரே. நாங்கள் வாசிக்கின்றோம் எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 57வது அதிகாரம் 21வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, கொடியவர்களுக்கு அமைதியே இல்லை என்கிறார் என் கடவுள். ஆம் தகப்பனே, கொடியவர்களுக்கும் கொடுமை செய்கிறவர்களுக்கும் மனதில் அமைதி இல்லை என்பதை நாங்கள் உணர்கின்றோம். நாங்களும் அமைதியற்ற பிள்ளைகளாய் மாறிவிடாதபடி ஒவ்வொரு நாளும் நொறுங்கிய உள்ளத்தோடு உம்மை தேடி வரவும் ஆண்டவரே, எங்களை இகழ்வாருக்கு முன்பாக தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாக மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவருடைய விண்ணப்பங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக யாரெல்லாம் விண்ணப்பம் செலுத்தி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடும் தகப்பனே, அவருடைய விண்ணப்பங்கள் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவனவாக. என் ஆண்டவர் தாமே அவருடைய விண்ணப்பங்களை கேட்டு பதில் தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இந்த பொன்னான நாளிலும் கூட யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறார்களோ ஆண்டவரே, என்னால் இந்த உலகத்தில் வாழ முடியாது என்று சொல்லி மனம் குன்றி போய் இருக்கிறார்களோ, ஐசியூவில் இருக்கிறவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன் ஆண்டவரே. மருத்துவர்களால் கைவிடப்பட்டு கோமா ஸ்டேஜில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இதயம் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடும் தகப்பனே, உமது பரிசுத்த ரத்தம் அந்த இதயத்திலே ஊற்றப்படுவதாக, உடலிலே ஊற்றப்படுவதாக. ஆண்டவரே, அவர்களை கண்ணோக்கி அவர்களுடைய நோய்களில் இருந்து அவர்களுக்கு பூரண சுகத்தை கொடுத்து ஒரு ஆபரேஷன் இல்லாத ஒரு வாழ்க்கையை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நேரத்திலும் கூட இந்த நாளிலும் கூட தகப்பனே, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து செபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
இந்த நாளிலும் கூட நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி யார் யாரெல்லாம் அவமானத்திற்கு உட்பட்டு இருக்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையில் உள்ள அவமானங்களை அப்புறப்படுத்த வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேஸ்வருடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.